நமஸ்காரம். என் பணி என்பது தானே இங்கிருக்கும் தலைப்பு. எதுவே என் பணி என்னாது அதுவே ஆட்செய்யும் இடேன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். என்னுடைய பணி எந்த கைங்கரியம் கொடுத்தாலும் பணி, அதில் ஏற்றத்தாழ்வு பார்ப்பது கூடாது. அதுவும் முக்கியமாய் கோயில்களில் பணி, மடங்கள், ஆசிரமங்கள், அது போலெல்லாம் என்ன பணியாக இருப்பினும் சந்தோஷமாக செய்ய வேண்டும். இந்த பணியில் இருப்பவர்கள் சுமார், இந்த பணி செய்வர்கள் சிறப்பு. இது வேண்டுமானால் ஆபீஸ் போற இடத்துல இருக்கலாம். இன்னார் வைஸ் பிரசிடென்ட், இன்னார் டைரக்டர், இன்னார் கிளர்க்கு, அப்படி எதேதோ இருக்கலாம். ஆனால் ஒரு கோயில் ஆன்மீக பணின்னு வருமானால் அது எந்த வேலை செய்தாலும் எந்த பணி செய்தாலும் சிறப்பே. அடியனுக்கு ஒரு ஆச்சரியம். ஆழ்வார்கள் பெருமானிடத்தில் கைங்கரியத்தை தொண்டு செய்வதை பிரார்த்திக்கிறார்கள். ஆதிசேஷனே தொண்டு செய்கிறார். அதை பற்றி ஆழ்வார் சொல்லும்போது, சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம். இந்த பாட்டு அநேகமா உங்களுக்கு தெரியும். என்னென்னலாம் தொண்டு செய்கிறார். பெருமான் நடந்தால் அவருக்கு பாதுகையாக காலணியாக இருக்கிறார். அமர்ந்தால் சிங்காசனமாக இருக்கிறார். சென்றால் குடையாக இருக்கிறார். நின்றால் அடியாக இருக்கிறார். புல்குமணையாம் பூம்பட்டாம் திருமார் கடவு, மணி விளக்கு விளக்காக இருக்கிறார். அணைத்துக் கொள்ளும் அணையாக இருக்கிறார். பட்டாக இருக்கிறார். இப்படி எல்லாமாக இருக்கிறார். இந்த பாட்டில் வேற பல தொண்டுகளை சொல்லி இருக்கலாம். ஆனால் இவைகள் தான் சொல்லப்படுகின்றன. மனிதர்கள் செய்யும் தொண்டையே காணோம். எல்லாம் பொருட்கள் செய்யும் தொண்டு தான் இருக்கிறது. கட்டில், மெத்தை, காலணி, எல்லாமே பொருட்கள் தானே. ஏன் ஆழ்வார் இப்படி கேட்கலாம்? எனக்கு அர்ச்சகராக பணி வேண்டும், அத்தியாபகராக பணி வேண்டும், வேதபாராயணக்காரராக வேண்டும். இந்த பணியமெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. அவர் கேட்பதெல்லாமே சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம். ஆதிசேஷனும் அப்படித்தான். கருடன் வாகனமாக இருக்கிறார். இதிலிருந்தே இன்னென்ன பணிகள் தாழ்ந்தவை, இன்னென்ன பணிகள் உயர்ந்தவை என்று நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. சில சமயம் சம்பளத்தில் கிடைக்கும் பணத்தில் வேறுபாடு இருக்கலாம், படித்த படிப்பினால வேலையில் வேறுபாடு இருக்கலாம். இதெல்லாம் தான் ஆபீஸில் பார்க்கிறோம். ஆனால் கோயில், மடம், ஆசிரமம்னு வருவோமானால் படிப்பின் அடிப்படையில், என்ன செய்ய தெரியுங்கிற அடிப்படையில் பணி மாறலாமே தவிர உயர்வு தாழ்வு வராது. ஏனெனில் நாம் செய்யும் பணி பகவானுக்கு, அவர் கொடுத்த கைகால்களை கொண்டு அவருக்கு திரும்ப செய்கிறோம். அது எதை செய்தால் என்ன? மேலும் இந்த பணியில் ஒவ்வொன்றும் நடந்தால்தான் ஒரு கோயில் நடைபெறும். அது இன்றைக்கு பார்த்தால் ரெண்டு முக்கியமான பணிகளுக்கு யாரும் கிடைப்பதில்லை. ஒன்று மடப்பள்ளி பரிசாரகர். பெருமானுக்கு பிரசாதம் எவ்வளவு முக்கியம். ஆனால் அது பண்ணுவதற்கு பல இடங்களிலும் சரியான மனுஷர்கள் கிடைப்பதில்லை. அதே போல தோட்டம் அமைத்து பூக்களை வளர்த்து மாலை தொடுத்து கொடுத்தல், நந்தவன கைங்கரியம் பெரியாழ்வார் செய்தது, தொண்டரடிப்பொடியாழ்வார் செய்தது, அனந்தாழ்வான் திருமலையில் செய்தது, இவர்கள் எல்லாருக்கும் பிடித்தம். கண்ணனுக்கு ரொம்ப பிடித்தமானது பூ, அதற்கும் கிடைப்பதில்லை. ஒரு புறம் மடப்பள்ளிக்கு இல்லை பிரசாதம், இன்னொரு பக்கம் புஷ்பத்துக்கு நந்தவனத்துக்கு இல்லை. இந்த மாதிரி நிறைய இல்லை இல்லை என்று போய் கொண்டிருக்கும் போது இதுல ஏது ஏற்றமாவது தாழ்வாவது? எல்லாமே சிறப்பான கைங்கரியம். அதுவும் ஆழ்வார்கள் பாசுரத்தை பார்த்தால் மனிதன் மண்ணும் கைங்கரியத்தை கேட்கவில்லை, ஞானம் இல்லாத தத்துவங்கள் செய்ய வேண்டிய கைங்கரியத்தை கேட்கிறார். இது புரிய வேண்டுமானால் இந்த ஜீவாத்மா முழுவதுமாக பகவானுக்கு தொண்டுபட்டவன், அவர் விருப்பத்துக்கென்றே இருக்க வேண்டியவர். அந்த உண்மை புரியுமானால் இதுவும் தெரிந்துவிடும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.